அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இதை இதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட ஒரு வருடம் முன்பாகவே நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் காலையில் ஒரு வீடியோ போட்ட போது கேட்டிருந்தேன், மறுபடியும் போடுங்க அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அதற்காகத்தான் ரொம்ப எளிமையான பூஜை. ஆனால் கண்டிப்பாக 21 வாரத்தில் நமக்கு நாம் நினைத்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். எல்லாருடைய வீட்டிலேயும் விநாயகருடைய படமோ விக்கிரகமோ கண்டிப்பாக இருக்கும். படத்துக்கு வச்சாலும் பரவாயில்ல, விக்கிரகத்துக்கு வச்சாலும் பரவாயில்ல. அருகம்பில், இந்த அருகம்பில் அப்படின்னா நாமே தண்ணீர் விட்டு வளர்த்தது அல்லது சுத்தமான இடத்தில் இருக்கின்ற அருகம்புல்லை நாம் பறிச்சுட்டு வந்து வைப்பது சிறந்தது. அதிலேயும் அதை நாம் எப்படி எடுக்கணும் அப்படின்ற முறையையும் நமக்கு விநாயக புராணத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இலசாக இருக்கணுமா, பார்ப்பதற்கு மிருதுவாக இருக்கணுமா, அப்படியே தலை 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 தலைன்னு இருக்கணுமா. அந்த மாதிரி இருக்கின்ற இந்த அருகம்புல் 3 அல்லது 5 அல்லது 7 அல்லது 9 கொண்ட அந்த பிரான்ச்சஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, நடுவில் ஸ்டெம் அப்படின்றது போகும், ரெண்டு பக்கமும் அந்த புல் வளர்ந்துருக்கும். அதுதான் கணக்கு இங்கே. அதாவது 3, 5, 7, 9 அல்லது 11. 3 நமக்கு போதுமானது. ஏன்னா இவ்வளவையும் நாம் பார்த்து எடுப்பது அப்படின்றது ரொம்ப சிரமம். அதனால் 3 இருப்பதை எடுத்துக்கோங்க. நீங்கள் இருக்கின்ற ஏரியாவில் ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக விநாயகருக்காக ஒரு 10 நிமிடத்தை ஒதுக்கி அழகாக ஒரு 11 பிரான்ச்சஸ் இருக்கிற மாதிரியான அந்த ஒரு அருகம்புல்லை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி 21 எடுத்துக்கோங்க. ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி எடுக்கணும்னு நான் சொல்லலை. உங்களுக்கு அவைலபிளாக இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா 3 போதுமானது. சிலது பார்த்தீங்கன்னா அருகம்புல் கொஞ்சம் வரைக்கும் பச்சையாக இருக்கும், மீதி காய்ந்து போயிருக்கும். நாம் அதை எடுத்து அந்த காஞ்சு போனதை கிள்ளி போடக்கூடாது, நல்லா இருக்கணும். அந்த மாதிரியான 3 3 3 இருப்பதை நீங்கள், அதாவது 3 இருப்பது 1 இல்லையா, அந்த மாதிரி 21 அருகம்பில்லை எடுத்துக்கோங்க. இப்போ கடையில் இப்போ எங்களுக்கு எங்கேயும் கிடைக்கல, நாங்கள் கடையில் தான் வாங்கணும் அப்படின்னா கடையில் வாங்குங்க, பரவாயில்ல, தப்பில்லை. காசு கொடுத்துட்டோம் அப்படின்னா சரியாக போகுது. ஆனால் அதை நீங்கள் வாங்கிட்டு அப்படியே விநாயகருக்கு வைக்காதீங்க. அதை நல்லா சுத்தப்படுத்தி அழகாக 3 இருக்கிறதோ 5 இருக்கிறதோ நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா இல்லாததை எடுத்து போட்டுடுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆஞ்சிட்டு அதற்கு பிறகு 21 அதை நீங்கள் ஸ்லோக முறையில் சொல்லி அர்ச்சனை செய்தாலும் பரவாயில்லை. எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னா நல்ல நூலில் கட்டிட்டு அப்படியே வச்சாலும் பரவாயில்லை. அல்லது இந்த 21ஐயும் ஒரு ஹாரம் மாதிரி செய்து, அதாவது மாலை மாதிரி செய்து போட்டாலும் பரவாயில்லை. அது நம்முடைய விருப்பம். விநாயகர் மேல் நாம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பை பொறுத்து, நேரத்தை பொறுத்து செய்துக்கங்க. ஒரு 21 எடுங்க, நல்லா கட்டிட்டு விநாயகர்கிட்ட வச்சுடுங்க. இது வந்து திங்கட்கிழமையன்று செய்ய வேண்டும். காலையில் செய்வது தான் சிறப்பு. ஆனால் இன்றைய தினம் பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையோடு சங்கடஹர சதுர்த்தி வந்திருக்கு அப்படின்றதுனால இன்னைக்கு ஒரு நாள் வந்து நீங்கள் மாலையில் வந்து செஞ்சுக்கலாம். இன்றைக்கி மட்டும் எக்ஸம்ஷன் இருக்குது, அதனால் மாலையில் வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்படியாக 21 திங்கட்கிழமைகள் செய்யணும். அடுத்து 21வது திங்கட்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னா, 4 முழம் வேஷ்டி ஒன்று வாங்கி, ஒரு துண்டு ஒன்று வாங்கி, வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய், தட்சணை வச்சு திருமணம் ஆகாத பிராமண பையன், ஆனால் அவருக்கு வந்து பூணூல் வந்து போட்டிருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகரும் பிரம்மச்சாரி தான். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை தேடி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தாம்பூலத்தை கொடுப்பது சிறந்தது. அந்த மாதிரி வந்து பிரம்மச்சாரி எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா விநாயகர் கோவில்லையே நீங்கள் கொடுத்துடுங்க. கிடைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. கிடைக்கல அப்படின்னா விநாயகர் கோவிலில் விநாயகருக்கு கொடுத்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. முதல் வாரம், அதாவது இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கைகள் ரொம்ப வந்து எத்தனை முறை முயற்சி செய்தாலும் எங்களுக்கு இது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுகின்ற எதுவாக இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது கொடுத்த பணம் திரும்ப வராமல் அதற்கு நீங்கள் கஷ்டப்படலாம். இப்படியாக அதாவது தர்மமாக நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள் தீரவே தீராமல் இழுத்தடிக்குது அப்படின்னு சொல்லுகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை முன்வைத்து இதை செய்யும்போது அது கண்டிப்பாக நடந்து தீரும். அதில் சந்தேகம் கிடையாது. காலையில் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அசைவம் சாப்பிடலாமா அப்படிலாம் வந்து நிறைய சந்தேகங்கள் வரும். வாரத்திற்கு ஒரு நாள் மட்டும்தானே, திங்கட்கிழமை தானே, அன்றைய தினம் மட்டும் நீங்கள் அசைவம் சாப்பிடாமல் இருங்க, போதுமானது. கண்டிப்பாக இந்த எந்த பிரச்சனையை முன் வச்சு நீங்கள் செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.